ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
முருகேசுங்க.
முருகேச. ஊருங்க?
சின்ன பீளமேடுங்க.
சின்ன பேலமேடுங்களா? ஐயா நீங்கள் காளிஸ் மிஷின் எடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க.
உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
முதல்ல ஆள் வச்சு வேலை பண்ணி இருந்தேங்க. இப்போ இதுலேயே களை வெட்டிக்கிறோம், இதுலேயே மண் அணைச்சிக்கிறோம். தென்னை மட்டை வெட்டுறதுக்கு இன்னும் வெட்டலைங்க. மேல்தான் அது ஆரம்பிக்கணும். இந்த வேலையை முடிச்சுட்டு வெட்டலாம்ட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
மிஷினை பற்றி அருமையான மிஷின், அதில் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. வேறு ஒன்றும் தப்பு இல்லைங்க. எல்லா வேலையும் நாங்களே பல ஆள் வச்சு பண்ணிட்டு இருந்தது, இப்போ இதை வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
மிஷின் ஹேண்டில் பண்ணுறதுக்கெல்லாம் எப்படி இருக்குதுங்க?
அதெல்லாம் நல்லா இருக்குங்க.
சரிங்க.
அது
இதெல்லாம் இந்த நம்ம மிஷினில் பண்ணினதாங்களா காலேஜில்?
இது எல்லாமே உங்கள் மிஷின் மட்டும்தான். இதில் வேறு நீ ஒரு பார் விட்டு ஒரு பார் அந்த ரெண்டு பக்கம் மண் வீசுதுங்களா, அதில் எடுத்து போட்டுருவோமுங்க.
ஆமாங்க. சரிங்க.
வேறு வேலையும் ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க.
அருமையாக இருக்குதுங்க. ரெண்டாவது நாங்களுமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணுற அளவுக்கு தான் இந்த மிஷின் இருக்குதுங்க.
சரிங்க.
நானுங்க
ஏதோ சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் நீங்களே ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது.
இருக்குது இருக்குது இருக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம் இன்ஜினு நம்ம இந்தியாவில் தயாரிச்சதுங்க.
சரிங்க.
அதில் பாதி இல்லாட்டி அங்கேயும் அதையும் வாங்கிட்டு இமிசுங்க.
சரி.
இது இன்ஜினே போனாலும் பக்கத்துலேயே பண்ணிக்கலாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதுக்காகத்தான் இதை வாங்கிச்சுங்க.
உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்களா?
ஈஸியாக இருக்குங்க.
சரிங்க ஐயா, சரிங்க.